ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மணப்பாடு இது தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கடற்கரை கிராமம். இந்த ஊரை மணவை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஊர் மக்களுடைய தொழில் மீன் பிடிக்கிறது. கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி இந்த ஊரில் உள்ள மக்கள் இலங்கையிலையும் பர்மாவிலையும் தொழில் செஞ்சதாகவும் அங்கே தொழில் பார்த்ததுனால அவங்க வந்து நல்ல செல்வ செழிப்போட வாழ்ந்தாங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இந்த ஊருடைய வடக்கு பகுதியில் ஒரு சிற்றாறு கடலில் வந்து சேருது. கிழக்கு பகுதியில் ஒரு நீண்ட கடற்கரை. அந்த கடற்கரையில் நிறைய மணல்கள் இருக்கும். இந்த நீண்ட கடற்கரையின் ஒரு பகுதியில் அவங்களுடைய படகுகளெல்லாம் கட்டி வச்சிருப்பாங்க கரையில். இன்னொரு பகுதியில் அவங்க கடலுக்கு போயிட்டு மீன் கொண்டு வரக்கூடிய மீன்களை வியாபாரம் செய்கிறதுக்காக இறக்கி வைக்கக்கூடிய இடமா பயன்படுத்துகிறாங்க. இந்த கிழக்கு பகுதியிலேயே ஒரு சிறு குன்று இருக்குது. இந்த குன்றை வந்து தீப கற்ப பகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பகுதி ஃபுல்லாக பாறையும் மணலுமா இருக்கும். தீப கற்ப முனையில் ஒரு கலங்கரை விளக்கமும் இருக்குது. அதாவது ஒரு லைட் ஹவுஸ் இருக்குது அதில். இந்த ஊருடைய தென்மேற்கு பகுதியில் ஃபுல்லாக மணல் தேரிகளாக இருக்குது. இந்த மணல் தேரியில் நிறைய மரங்கள் செழிப்பாக வளர்ந்துருக்கும். என்னென்ன மரங்கள் இருக்கும்னா வேப்ப மரம், பனை மரம், அப்புறம் சீமை உடை மரம். இதுதான் அதிகமாக இந்த ஊரில் வளர்ந்துருக்கக்கூடிய மரங்கள். மணலும் காற்றும் இந்த ஊரில் ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கும். காற்று ரொம்ப வேகமாக அடிக்கும்போது இந்த மணல் வந்து அப்படியே காற்றுல பரத்தும். காற்றுல பரத்தும் போது ஒரு பாட்டு இசைக்கிறது மாதிரியே சத்தம் கேட்குமா. அதனால இந்த ஊருக்கு மணப்பாடு அப்படிங்கிற பேர் வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மணப்பாட்டுடைய பொருளாதாரம் அவங்களுடைய மீன்பிடி தொழிலையும் பனைமரம் சம்பந்தப்பட்ட பொருட்கள்லையும் தான் இருக்குது. ஆண்கள் வந்து கடலுக்கு மீன் பிடிக்க போவாங்க. மீன் பிடிச்சிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த மீனை வந்து வியாபாரிகளிடம் வித்துடுறாங்க. விற்காம இருக்கக்கூடிய மீனெல்லாம் கருவாடு போட்டு அதுக்கப்புறம் கருவாடாகவும் அதை வித்துடுறாங்க. பனை மரத்துலேருந்து பதனி எடுத்து அதை வியாபாரம் செய்கிறாங்க. அந்த பதனியை வந்து வெல்லமாக காய்ச்சி கருப்பட்டியும் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் பனை ஓலை எடுத்து அதில் வந்து அழகான கூடை மற்ற கைவினை பொருட்கள்லாம் செஞ்சு அதை எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இப்படி தான் அவங்களுடைய தொழில்கள் நடக்குது. இந்த ஊரில் நிறைய தேவாலயங்கள் இருக்குது. அதனால இந்த ஊரை சின்ன ரோமாபுரி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஊரில் தீபகற்ப குன்றுக்கு மேலே ஒரு சிலுவை கோயில் கட்டியிருக்காங்க. இந்த கோயில் கட்டி கிட்டத்தட்ட 400 ஆண்டுகளுக்கு மேலே ஆயாச்சு. ஒரு போர்த்துகீசிய கப்பல் கடலில் வந்து சிதைந்து தத்தளிச்சதாகவும் அந்த கப்பலில் உள்ள மாலுமிகள் நாங்கள் வந்து கரை வந்து சேர்ந்துட்டோம் அப்படின்னா அந்த கப்பலில் உள்ள மரத்திலே ஒரு சிலுவையை நாங்கள் நட்டுவோம் அப்படின்ட்டு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணதாகவும் அவங்க மணப்பாடு கடற்கரையில் பத்திரமா வந்து கரை இறங்குனதுக்கு அப்புறம் கப்பலில் உள்ள மரத்தை வச்சு ஒரு சிலுவையை அங்கே நட்டியிருக்காங்க. அந்த சிலுவை தான் இன்னும் அங்கே இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இந்த தீபகற்ப முனையில் ஒரு குகை இருந்ததாகவும் அந்த குகையில் சவேரியார் வந்து தங்கி இருந்து இந்த ஊரில் உள்ள மக்களை கத்தோலிக்க மக்களாக மாற்றினாரு அப்படிங்கிறதையும் வரலாறு சொல்லுது. இந்த ஊரில் வாழக்கூடிய பரதவ மக்களுக்கு போர்த்துகீசியர்களுடைய குடும்ப பெயரான Fernando, Miranda, Vaz, de Costa, de Rose, de Silva இப்படிப்பட்ட பெயர்களை சவேரியார் சூட்டினார் அப்படிங்கிறதையும் வரலாறு சொல்லுது. இந்த அழகான மீனவ கிராமத்தில் இருக்கக்கூடிய இந்த திருச்சிலுவை கோயிலுக்கு தான் நாங்கள் இப்போ வந்திருக்கோம். கோயிலுக்கு லெஃப்ட் சைடில் சின்னதாக ஒரு அழகான வியாகுல மாதா குருசடி ஒன்று இருந்துச்சு. அதில் வியாகுல மாதா இயேசுவை வந்து மடியில் வச்சுருந்த சிற்பம் வச்சுருந்தாங்க. இப்போ வந்து நாங்கள் கோயிலுக்கு போகிறோம். கோயிலில் வந்து வேலை நடந்துட்டுருக்கு. கோயிலுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த லைட் ஹவுஸ் இருக்குது. திருப்பயணிகளுக்கு தங்குறதுக்கான வசதிகளும் இந்த கோயிலில் இருக்குது. நாங்கள் ஈவினிங் தான் இங்கே வந்தோம். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த சன்செட் ஆகக்கூடிய டைம் ஆயாச்சு. அந்த சூரியன் வந்து அவ்வளோ அழகாக தெரியுது வானத்தில். கோயில் பக்கத்தில் நின்று பார்க்கும்போது அந்த ஊருடைய கடற்கரை அழகு அவ்வளோ அழகாக இருக்குது. நாங்கள் கோயிலுக்கு உள்ளே போகிறோம். உள்ளே போய் நம்ம பீடம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் காட்டுறேன் உங்களுக்கு. கோயில் வந்து ரொம்ப அமைதியாகவும் நல்ல பெருசாகவும் இருந்துச்சு. கோவிலில் பார்த்தீங்கன்னா இயேசுநாதருடைய பாடுபட்ட சிற்பம், அப்புறம் ஒரு இயேசுநாதர் சிற்பம், அப்புறம் ஒரு மாதா கையில் சிலுவையை பிடிச்சிட்டு இருக்க மாதிரி ஒரு சிற்பமும் இருந்துச்சு. கோயிலில் வேலை நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால செவரில் வந்து அங்கங்கே சாந்து பூசி வச்சுருக்காங்க. தரையிலையும் அங்கங்கே சிமெண்ட் தூள்கள் அப்படி இருக்குது. சர்ச்சில் ப்ரேயர் பண்ணி காணிக்க போட்டாச்சு. இனி நம்ம வெளியே போய் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நாங்கள் இப்போ சர்ச்சுடைய ரைட் சைடில் போகிறோம். ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த லைட் ஹவுஸ் தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் கடல் தெரியுது. இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி, அதாவது சர்ச்சுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு மணல் தேரி இருக்குது. அதில் ஒரு சிலுவை இருக்குது. எல்லாமே நம்ம இந்த சைடில் நின்று பார்க்கும்போது தெரியுது. நீர்ப்பறவைகள், சிங்கம் 2, இயற்கை, இந்த படங்கள்லாம் நம்ம மணப்பாடு சர்ச்சும் அந்த சிலுவையும் பார்த்துருப்போம்.
அங்க ஒரு லைட் ஹவுஸ் இருக்குது. இதான் சர்ச். ஒரு ஏரியா.
சர்ச்சுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம அந்த சிலுவையும் அதுக்கப்புறம் அதில் கடலும் இருந்ததை நம்ம பார்த்தாச்சு. இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சவேரியாருடைய குகை ஒன்று இருக்குது. அதுக்கு தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். அதுக்கு போகக்கூடிய வழி தான் இது.
அப்படியே இங்க நின்று அந்த சவேரியார் கோயிலையும் காட்டுது. கல்லு கிடக்கு கீழே. வண்டி கீழே இருக்கா?
தூரத்தில் தெரிகிறது தான் savariyar kukai இருக்கக்கூடிய அந்த சர்ச். பின்னாடி பார்த்திங்கன்னா சுற்றி கடலும் தூண்டில் பாலமும் அதில் அமைச்சிருக்காங்க. ஆனால் manapad அப்படிங்கிறது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகான ஒரு இடம், சூப்பரான ஷூட்டிங் ஸ்பாட் தான்.
இதுதான் savariyar kuகைக்கு செல்லக்கூடிய பாதை. போகக்கூடிய வழியில் நின்று பார்த்தோன்னா சுற்றி கடல் தான் இருக்குது. கப்பலில் நின்று கடலை பார்க்குற மாதிரியே ஒரு ஃபீல் இருந்துச்சு. அந்த மாதிரி சைடில் கம்பியெல்லாம் கொடுத்து வச்சுருந்தாங்க. இதுதான் சவேரியாருடைய குகை கோயில். குகை கோயிலுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா கடல் அப்படியே தெரியும். இந்த குகை கோயிலுக்குள்ளால சவேரியாருடைய சிற்பம் ஒன்று வச்சுருக்காங்க. அது போக அதுக்குள்ளால வந்து ஒரு கிணறும் இருக்குது. இந்த கடலுக்கும் கிணறுக்கும் கிட்டத்தட்ட ரொம்ப தூரம்லாம் இருக்காது. கூடி போனால் ஒரு 10 அடி இல்லைன்னா 15 அடி தூரத்தில் தான் இருக்கும். கடலுடைய தண்ணி வந்து உப்பு கைக்குது. ஆனால் அதே இது அந்த கிணறுல இருக்கக்கூடிய தண்ணி வந்து ஸ்வீட்டாக இருக்குது, உப்பு தன்மையே இல்லாமல் இருக்கும்.
Manapad ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு நாங்கள் இனி கிளம்ப போகிறோம். இங்கே வந்து நம்ம பகலில் வர்றதை விட ஈவினிங் ஒரு 3 இல்லைனா 4 ஓ கிளாக்குக்கு அங்கே ரீச் ஆகிற மாதிரி வந்தோன்னா நமக்கு வெயிலும் கம்மியாக இருக்கும். அந்த கடற்கரை பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில்களெல்லாம் ரொம்ப நிதானமாக பொறுமையாக நின்று பார்த்துட்டு வர்றதுக்கும் ப்ளசண்ட்டாக இருக்கும். இந்த மணப்பாடை நீங்கள் இது வரைக்கும் பார்த்ததில்ல அப்படின்னா எப்போவா வாய்ப்பு கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். அவ்வளோ அழகான ஒரு பிளேஸ், ஃபேமிலியோட கண்டிப்பாக விசிட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். See you in another video. Bye.